Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த 20 சவரன் தங்க நகைகள் மாயமானது குறித்து அலுவலக ஊழியர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோபிச்செட்டிப்பாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தங்க நகைகள் வைக்கப்பட்டிருந்த பெட்டி இளநிலை வருவாய் அலுவலராக பணியில் இருக்கும் இந்திராணியிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வட்டாட்சியர் அலுவலக பணியில் இருந்த கிராம உதவியாளர் ஒருவர் வட்டாட்சியர் அலுவலக அறையில் இருந்த பீரோ திறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் நகை பெட்டியில் இருந்து 20 சவரன் நகைகள் காணாமல் போயிருந்தது. இது குறித்து வட்டாட்சியர் சரவணன் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த ஆண்டு கோபி சார் நிலை கருவூலத்தில் வைக்கப்பட்டிருந்த நகைகள் மாயமாகிய வழக்கில் இதுவரை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத நிலையில் தற்போது வட்டாட்சியர் அலுவலகத்திலும் அதேபோல் நகைகள் மாயமாகியுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.